Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் 11th standard Tamil எப்படி ஈஸியாக நம்ம மார்க் வாங்கலாம், சென்டம்க்கு நம்ம என்னெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணோம், ப்ளஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஸோ இந்த நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்தாலே போதும், எல்லா கொஷின்ஸும் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். So 11th standard Tamil study plan 90 out of 90 வாங்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூஸு ப்ளஸ் மனப்பாடம். ஸோ சூஸ் வந்து புக் இன்டீரியரும் பார்க்கணும், புக் பேக்கும் பாருங்க. ஸோ ரெண்டுத்தையும் பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து 14 மார்க்ஸ் கிடைக்கும். புக் பேக்ல வந்து 8 to 10 marks கிட்ட வந்துடும். ஸோ மினிமம் 4 கொஷின்ஸாவது உங்களுக்கு வந்து புக் இன்டீரியர்ல தான் வரும். So book interior questions, book interior 1 marks வந்து நான் வீடியோ 1 by 1 upload பண்ணிட்டு இருக்கேன். EL1 EL2 already upload பண்ணியாச்சு. மீதி இயலும் வந்து 1 by 1 upload பண்ணிப்பேன். நீங்கள் அதை பார்த்தாலே போதும், எக்ஸாம் முன்னாடி அப்லோட் பண்ணிடுவேன். So choose, book back plus book interior 14 marks. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பாடம். மனப்பாடம்ல மனப்பாடம் பிளஸ் திருக்குறள் ரெண்டுமே சேர்த்து 6 மார்க்ஸ். இம்பார்ட்டன்ட் மனப்பாடம் பார்த்தீங்கன்னா வீக் ஸ்டூடெண்ட்லாம் இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்தா கூட ஓகே. ஏடு தொடக்கி, சிற்றூரும், உண்டாலம்ம, அம்மா வழி தோழி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. இது பார்த்து முடிச்சுட்டு சேஃப்டிக்காக மீதி எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே எல்லாம் எழுதி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திருக்குறளும் ஃபர்ஸ்ட் வேர்ட் லாஸ்ட் வேர்டு வச்சு எழுதி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ மனப்பாடமும் திருக்குறளும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இல்லாமல் பார்த்தீங்கன்னா 6 மார்க்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். ஸோ 1 மார்க்ஸ் 14, மனப்பாடம் ப்ளஸ் திருக்குறள் 6 மார்க்ஸ் ப்ளஸ் இன்டர்னல் வந்து 10 மார்க்ஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 30 மார்க்ஸ் இதுக்கே கிடச்சிருச்சு, 1 மார்க்ஸ்க்கும் மனப்பாடமுக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் இம்பார்ட்டன்ட், ஈஸியாக மார்க் வாங்குற section 12 marks section, any 3 attend பண்ணணும். ஓகேவா? ஒன்றுத்துக்கு 4 marks, so 3 4 are 12 marks. இதில் நீங்கள் என்னெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணி கண்டிப்பாக வந்துடும், நயம் பாராட்டுக வரலாம், டிரான்ஸ்லேஷன் கன்ஃபார்மாக கேட்பாங்க, பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு நிறைவு செய்க, ஈஸியாக இருக்கும் அது. ஸோ இந்த செக்ஷன்லாம் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா 12 mark minimum. Suppose weak student வந்து மினிமம் இதில் வந்து 10 மார்க்ஸ் ஆவது எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் தான் படிக்கலாம், கொஞ்சம் தான் படிக்க வேண்டியது இங்கே. ஸோ அணியில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா உவமை அணி, வேற்றுமை அணி, சொல் பொருள் பின்வருநிலை அணி, உருவக இளையத்தாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி, உருவக அணி இளையத்தாகன்னு ஒரு திருக்குறள் இருக்கும், அதை பேஸ் பண்ணி அணி, ஊமை அணி. ஸோ இந்த அணிலாம் படித்தாலே போதும், ஈஸியாக ஒரு 4 மார்க்ஸ். நயம் பாராட்டுக்கு ஈஸியாக இருக்கும், எதுகை மோனை, அணி நயம். ஸோ 4 மார்க் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எழுதினா போதும். பக்கம் பக்கமாக நயம் எழுதணும்னு அவசியம் கிடையாது, முன்னுரை முடிவுரைன்னு எழுதணும்னு அவசியம் இல்லை. 5 பாயிண்ட் ஏதாவது 5 ஹெட்டிங் இருந்தால் போதும். டிரான்ஸ்லேஷன் பேராகிராஃபாக இருக்கிறது படிக்காதீங்க, சென்டென்ஸ் சென்டென்ஸாக இருக்கிறது படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வு நிறைவு செய்யும், ஈஸியாக இருக்கும். எந்த லெசன் சரியா தெரியல, மறந்துட்டேன் நான் எந்த லெசன் சொல்லிட்டு, பட் நீங்கள் உங்கள் கைடில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லை உங்கள் புக் பேக்கில் செக் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக 12 மார்க்ஸ். ஸோ வீக் ஸ்டூடெண்ட் இதில் மினிமம் 10 மார்க்ஸாவது நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி வாங்க ட்ரை பண்ணுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் போக 10 மார்க்காவது இதில் வந்து உங்களுக்கு வரணும். ஓகேவா?
நெக்ஸ்ட் நீங்கள் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் எப்பவுமே வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் லாஸ்ட்டு தான், அது தவிர்த்து எக்கச்சக்கமாக இருக்கும், அதெல்லாம் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் கிராமர் வந்து 14 மார்க்ஸ். இதில் என்னெல்லாம் இம்பார்ட்டன்ட், எதெல்லாம் கேட்பாங்க கன்ஃபார்மாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலை சொற்கள் கன்ஃபார்மாக கேட்பாங்க, பகுப்பறை உறுப்பிலகம் கண்டிப்பாக வந்துடும், புணர்ச்சி விதி வந்து கண்டிப்பாக வந்துடும் கன்ஃபார்ம். ஸோ இதில் 7 அட்டன் பண்ணோம், அதில் 3 வந்து கன்ஃபார்ம், ஃபர்ஸ்ட் 3 வந்து கன்ஃபார்ம். நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு டவுட் வருமா வராது சொல்ல முடியாது. தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் உங்க கிராமருக்கு எல்லாமே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம பிளேலிஸ்ட் உள்ள போயிட்டு 11th Tamil 1 மார்க்ஸ்னு இருக்கும். ஸோ எல்லா கிராமர் பாட்டும் இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்தாலே 14 மார்க்ஸ் ஈஸியாக வாங்கிடலாம். இது மட்டும் கிடையாது, கிராமர் இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஸோ ஆல்ரெடி ஒரு இதுக்கு நம்ம அணி இதெல்லாம் படித்தா 42 மார்க்ஸ் வந்துடுச்சு. ப்ளஸ் இப்போ கிராமர் பார்ட் 14 மார்க்ஸ் சேர்க்கும்போது 56 மார்க்ஸ். கொஸ்டின் ஆன்சர்ஸே இல்லாமல் இன்டர்னல்ஸு, சூஸு, அணி செக்ஷனு, கிராமர் பார்ட் இதெல்லாம் பார்த்தாலே 56 மார்க் வந்து உங்களுக்கு ஈஸியாக வாங்கிடலாம். இதுக்கப்புறம் தான் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ். பட் கிராமர் இன்னும் மீதி நல்லா இருக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிறமொழி சொற்கள், மயங்கொலி சொற்கள். மயங்கொலி சொற்கள் வெரி இம்பார்ட்டன்ட், எவ்ரி இயர் கேட்பாங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் 4 கொஸ்டினே வச்சுக்கலாம். கலை சொற்கள், பகுப்பது உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, மயங்கொலி சொற்கள். ஸோ இந்த 4 கன்ஃபார்ம். மீதி நீங்கள் 3 அட்டன் பண்ணணும், அதுக்கு மற்றதெல்லாம் நீங்கள் படிச்சாகணும். வல்லின மெய்கள் இட்டும் நீக்கியும் விடுபட்ட இடத்தில் அடுத்து வர வேண்டிய சொற்கள், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக, இதுவும் இம்பார்ட்டன்ட். தொடர் மாற்றம். நெக்ஸ்ட் விடை கேற்ற வினா, மரபு சொற்கள். ஸோ இதெல்லாம் வந்து பட் எல்லாத்துக்கும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. நீங்கள் போயிட்டு பிளேலிஸ்டோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கிராமர்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொஸ்டின் ஆன்சர்ஸ் கேட்பாங்க, ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்பாங்க. அதுவும் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரீறு மெய்யீறு விளக்குக அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அது இல்லைன்னா கலை சொல்லாக்கம் பொருள் தருக, இந்த 2 கொஸ்டின் ஏதாவது ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். ஓகேவா, அவ்வளோதான். ஸோ இது வந்து கிராமர் பார்ட்டு 14 மார்க்ஸ், 56 மார்க்கு. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு வந்து 44 மார்க்ஸ். இதில் 2 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 10 மார்க்ஸ் கேட்பாங்க, 4 மார்க்ஸ் வந்து 16 மார்க்ஸ், நெடுவினா வந்து 18 மார்க்ஸ். ஸோ ஜென்ரலாக நீங்கள் சென்டம்க்குலாம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா டைம் பார்த்து பார்த்து அட்டன் பண்ணுங்க. Time management important. எப்பவுமே லாஸ்ட் மினிட்ல நெடுவினா எழுத முடியாத மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஸ்டின் பேப்பர் ஃபர்ஸ்ட்டு தரவாக ரிவைஸ் பண்ணுங்க. டைம் அப்பப்போ பார்த்து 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 அட்டன் பண்ணுங்க. எந்த கொஸ்டினுக்கு எவ்வளோ மார்க்கோ அவ்வளோதான் எழுதணும். நீங்கள் பாட்டு பக்கம் பக்கமாலாம் எழுதி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து நெடுவினா வந்து எழுத முடியாமல் டைம் பத்தாமல் போயிருக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ டைம் பார்த்து பார்த்து எழுதுங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியாக வந்து நம்ம 100 மார்க்ஸ் வந்து டார்கெட் பண்ணலாம். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இல்லாமல் 100 மார்க்ஸ் டார்கெட் பண்ணலாம். ப்ளஸ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லியிருந்தேன், Padidaa.com இந்த website போனீங்கன்னா எல்லா சப்ஜெக்டோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸ்டடி பிளான் இருக்கும். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் மட்டுமே பார்த்தாலே போதும், எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தமிழுக்கும் சரி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லா சப்ஜெக்ட்டுமே இதை பார்த்தாலே போதும், 90+ மார்க்ஸ் வந்து வாங்கிடலாம். இப்போ வேணா website காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
So Padidaa.com, இதில் 12th, 11th, 10thன்னு இருக்கும். ஸோ 11th standard உள்ள போங்க, 11th Tamil. So இது உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி பிளான் அவைலபிளாக இருக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து இங்கேயும் ஸ்டடி பிளான் அவைலபிளாக இருக்கும். 1 மார்க்ஸ், மனப்பாடம், அணி என்னெல்லாம் படிக்கணும். ஸோ இங்கே போனாலே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும் எதெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சி வீடியோன்னு இருக்குது, இது கிளிக் பண்ணால் 1 மார்க்ஸ் வீடியோலாம் ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும், யூடியூப் போயிடும். ஓகே, நாங்கள் ஸோ ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் டைமில் அப்பப்போ ரெஃபர் பண்ணிக்கோங்க நம்ம website. ஓகே, ஸோ இதுலேயே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கீழே கொடுத்துருக்கேன், இது கிளிக் பண்ணுங்க. 2 மார்க்ஸ், 3 மார்க்ஸ், 4 மார்க்ஸ் நெடுவினான்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் 2 மார்க்ஸு. லெசன் 1 பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக பேச்சு மொழி எழுத்து மொழி காட்டிலும் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் எல்லாமே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். தமிழ் டைப்பிங் கொஞ்சம் கஷ்டம் அட் ப்ரெசென்ட், லேட் டைம் ஆகும். ஸோ எல்லாமே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன் கொஷின்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தாலே போதும் நீங்கள். So 4 mark section, 4 mark questions. So every lesson important questions கொடுத்துருக்கேன். நெடுவினா இம்பார்ட்டன்ட், பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், யானை டாக்டர், திருமலை முருகன் பல்லு. ஸோ இதில் இருக்க நெடுவினாலாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்தாலே போதும், எல்லா கொஷின்ஸும் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸோ அவ்வளோதான். 11th Tamil இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். மெயினாக கிராமர்லாம் பாருங்கள். இதே மாதிரி இங்கிலீஷ்க்கும் பார்ப்போம், மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் study plan and important question பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ thanks for வாட்சிங்.